Thaiveedu 2023. சிறுகதை. ஆதலால் காதல் செய். ஆக்கம் பொன்னையா விவேகானந்தன். குரல் கந்தசாமி கங்காதரன். ஆதலால் காதல் செய். தம்பி, கொஞ்சம் நிறுத்து. இந்த செடிக்கு 1 லிட்டர் தண்ணி போதுமானது. நீ அதிகமாக விடுகின்றாய். நீர் பாய்ச்சுவதை நிறுத்திவிட்டு சற்று கடுப்போடு திரும்பி பார்த்தான் மணிமாறன். ஓர் 70-75 வயதிருக்கலாம். ஒரு வெள்ளை இனத்து மூதாட்டி நின்று கொண்டிருந்தாள். நான் கடந்த ஓராண்டாக இங்கு பணியாற்றுகின்றேன். எனக்கு தெரியும் எவ்வளவு தண்ணீர் விட வேண்டும் என்று. மணிமாறனின் தொனியில் நீ உன்ற வேலையை பார் என்ற பொருள் தெரித்தது. மூதாட்டி புன்முறுவல் செய்தபடி, இந்த செடியின் பெயர் ஃபோசைத்தியா. இதன் வேர்களில் அதிக நீர் தேங்கி நின்றால் செடி பெரிதாக வளராது. நீர் குறைவாக இருந்தால் நீரை தேடி வேர்கள் நீழ்ச்சி அடையும். வேர்கள் கீழே நீண்டு சென்றால் மேலே செடியும் வளரும். மண்ணின் கனிமங்களும் தாவரத்தில் சேரும். பூங்காவில் பணியாற்றும் உனக்கு இது தெரிந்திருக்க வேண்டும். 6-7 அடிகளுக்கு மேல் வளரக்கூடிய இந்த செடியின் அடர்ந்த மஞ்சள் நிற பூக்களின் இன்பத்தை நீ அனுபவித்ததுண்டா? முதலில் தாவரங்களின் அழகை அனுபவிக்க கற்றுக்கொள். ஒவ்வொரு செடியிலும் அன்பு கொள்வாய். மூதாட்டியின் குரலில் சிறு கண்டிப்பு வெளிப்பட்டது. இப்படி ஒரு பதிலை மணிமாறன் எதிர்பார்க்கவில்லை. அதற்கு பதில் சொல்லும் மொழியும் அவனிடம் இருக்கவில்லை. மூதாட்டியும் அவனிடமிருந்து எதையும் எதிர்பார்த்ததாக தெரியவில்லை. தன் பாட்டில் மீண்டும் நடக்கத் தொடங்கினார். ஆனால் மணிமாறனின் பார்வை மூதாட்டியையே பின்தொடர்ந்தது. தன் விரல்களால் செடிகளின் தளிர்களை தடவி நலம் விசாரித்தபடியே நடந்து கொண்டிருந்தார் அவர். அதன் பின் அவனால் நீர் பாய்ச்ச முடியவில்லை. எந்த செடிக்கு எவ்வளவு தண்ணீர் விடுவது? மூதாட்டி அவனுக்குள் குழப்பங்களை கிளறிவிட்டு சென்றிருந்தாள். தாவரங்கள் பற்றி அறியாமல் பணத்துக்காக வேலைக்கு சேர்ந்தது எத்துணை தவறு. இனியேனும் தாவரங்களை பற்றி கற்றறிய வேண்டும் என முடிவெடுத்துக் கொண்டான். எனினும் கடுந்தொனியில் மூதாட்டியிடம் பேசியது அவனை உறுத்தியது. அதற்கு பிறகு அவன் நினைவுகளில் அந்த மூதாட்டி வந்து செல்வதை அவனால் தடுக்க முடியவில்லை. இது மணிமாறனுக்கு கிடைத்த ஒரு பருவகால பணி. 2 ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்த பணியில் இணைந்திருந்தான். தொடக்கத்தில் பெரும் ஈடுபாடு இல்லை எனினும் பின்னாளில் செடிகளோடானதொரு நெருக்கம் அவனுக்குள் ஏற்பட்டிருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை இந்த பணி இருக்கும். இடையே ஓரிரு வாரங்கள் கடந்திருக்கும். மணிமாறன் பூங்காவின் புற்றரைகள் மேல் விழுந்து கிடந்த இலைகளையும் சிறு கஞ்சல்களையும் துப்பரவு செய்து கொண்டிருந்தான்.
பூங்காவுக்கு வந்தோர் பலர் ஆங்காங்கே இருந்த இருக்கைகளில் காணப்பட்டனர். சிறுவர்கள் சிலர் புற்றறைகளில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அவன் பார்வையில் ஏதோ தட்டுப்பட சட்டென நிமிர்ந்து ஓர் இருக்கையை பார்த்தான். அவர்தான், அதே மூதாட்டிதான். ஓர் இருக்கையில் அமர்ந்தபடி நூலொன்றை வாசித்துக் கொண்டிருந்தார். இடையே எப்போதேனும் ஒரு நாள் அந்த மூதாட்டியை காண கிடைத்தால் மன்னிப்பு கேட்க வேண்டும் என நினைத்திருந்தான். அதற்கு இதுதான் நேரம். மூதாட்டியை நோக்கி நடந்தான். அவருக்கு ஒரு புறத்தில் அவருடைய கைப்பையும் மறுபுறத்தில் காலணிகளும் வைக்கப்பட்டிருந்தன. அருகே சென்றவன் அம்மா என்றான். நூலின் எழுத்துகளுக்குள் புதைந்திருந்த அவரை இவ்வுலகுக்கு அழைத்து வர மற்றும் ஒரு முறை சற்று அழுத்தமாக அம்மா என்று அழைக்க வேண்டியிருந்தது. நிமிர்ந்தவர் மணிமாறனை பார்த்து, நான் இந்த இடத்தை விட்டு அகல வேண்டுமா என்றார். இல்லை இல்லை, நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நீ யாரப்பா? உனக்கு நான் யாரப்பா? நான் ஏன் உன்னை மன்னிக்க வேண்டும்? மூதாட்டி மாறனை முற்றிலுமாக மறந்து விட்டிருந்தார். மாறன் பணிவோடு நடந்தவற்றை கூறினான். மூதாட்டி முன்வரிசை பற்கள் சிறிதளவில் தெரியும்படியாக முறுவலித்தார். நீ உன் பணியை செய்து கொண்டிருந்தாய். நான் உன் தவறை உனக்கு உணர்த்தி என் கடமையை செய்தேன். இருவரும் அந்த ஒரு புள்ளியில் சந்தித்துக் கொண்டோம். அவ்வளவுதான். இதில் நீ மன்னிப்பு கோருவதற்கும் நான் அதை வழங்குவதற்குமான இடங்கள் இல்லையே என்றவர் மேலே அண்ணாந்து உயர்ந்து ஓங்கியிருந்த மரமொன்றை பார்த்தார். பிறகு மாறன் பக்கம் திரும்பிய அவர், என்றாலும் உன் பண்பு எனக்கு பிடித்திருக்கின்றது. உனக்கு நேரம் இருந்தால் உன்னோடு கொஞ்சம் பேசலாமா என்றார். பூங்காவின் மூத்த பராமரிப்பு மேலாளர் ஒருவர் கூறியது அவ்வேளை அவன் நினைவுக்கு வந்தது. இந்த பூங்காவில் உன் பணி செடி மரங்களை பேணுவது மட்டுமல்ல, இங்கு வருவோரை பேணுகின்ற பொறுப்பும் உங்களுக்கு உண்டு. பூங்காவுக்கு வருவோர் சிலர் தனிமையில் வாழ்பவர்களாக, மூதாளர்களாக இருக்கலாம். அவர்களுள் சிலர் இங்குள்ள செடிகள் மரங்களோடு பேசுவதற்காகவே வருவார்கள். அவ்வாறானோர் உங்களோடு பேச முயன்றால் அவர்களோடு பொறுமையாக பேசுங்கள். இதுவும் உங்கள் பணியின் ஒரு பகுதிதான். மூதாட்டியின் அருகே அமர்ந்தான் மாறன். அதிக அளவு சுருங்கியிராத நீல நிற விழிகளால் மூதாட்டி பரிவோடு மணிமாறனை பார்த்து பேச ஆரம்பித்தார். என் சொந்த ஊர் வாட்ஃபோர்ட். இங்கிருந்து ஏறத்தாழ 300 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கும் ஓர் அழகான விவசாய கிராமம். என் தந்தை ஒரு சிறந்த விவசாயி. சிறு புல் பூண்டுகளிடம் கூட பாசமாக இருப்பார்.
அதே பாசம் உங்களிடம் இருக்கிறது என நினைக்கிறேன். இல்லை, நிச்சயமாக இல்லை. பயிர்களை தாக்க வரும் பூச்சி புழுக்களுக்கும் அவர் உணவளிப்பார். அதோ பார், அந்த செடி மீது ஒரு சிறு வண்டு அமர்கின்றதே. அதன் பெயர் தெரியுமா? ஜப்பனீஸ் பீட்டில். தளிர், அரும்புகள், இலைகள் என தின்று தீர்க்கும் இதை மன்னிக்கும் மனப்பக்குவம் எனக்கு இல்லை. அந்த அழகான கிராமத்திலிருந்து ஏன் இங்கு வந்தீர்கள்? காதல். அந்த கிராமத்திலேயே என் காதலனும் இருந்தான். ஜேம்ஸ் ஹென்ரிஸ். விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தான். படித்து தொலைத்து விட்டான். திருமணமானதும் நகரத்துக்கு வந்து விட்டோம். அந்த கிராமத்து இயற்கை அழகும் சுற்றாடலும் இங்கு இல்லை என்றாலும் எங்கள் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்கவில்லை. இருவரும் நன்றாகவே சம்பாதித்தோம். குழந்தைகள் இருவர் அடுத்தடுத்து பிறந்தார்கள். பராமரிப்பு நிலையங்களும் நாங்களுமாக குழந்தைகளை வளர்த்தோம். குழந்தைகள் பெரியவர்களானார்கள். தங்கள் விருப்பப்படியே வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். உங்கள் கணவர்? மூதாட்டி அமைதியானார். அண்ணாந்து மேலே பார்த்தார். அவர் பார்வைக்கும் வானத்துக்கும் இடையே அருகில் இருந்த மரத்தின் கிளைகள் விரிந்திருந்தன. மகனே, ஒன்று தெரியுமா? நானும் என் கணவரும் இறுதி வரை எமது பிள்ளைகளுக்கு ஒரே பெற்றோராக இருந்தோம். எமது பிள்ளைகள் அதை அடிக்கடி பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள். சிறிய அமைதிக்கு பிறகு, என் கணவர் என்னோடு தான் இருக்கின்றார். ஆனால் அவர் உடலைத்தான் எரித்து விட்டோம். பேச்சு நின்று போக கண்கள் கசியத் தொடங்கியிருந்தன. அக்கண்ணீரை கைகளால் துடைக்காமல் அவை புற்களின் மீது விழுமாறு குனிந்தார். அந்த துளிகள் புற்களை நனைத்து மண்ணை தொட்டிருக்க வேண்டும். மணிமாறன் எதுவும் பேசவில்லை. ஆதரவாக அவர் தோள்களை தொட்டு நிமிர்த்தினான். அந்த தொடுகை மூதாட்டிக்கு ஆறுதலாக இருந்திருக்க வேண்டும். அவர் ஆசுவாசமாக வெளியேற்றிய மூச்சுக்காற்று அதை உணர்த்தியது. மணிமாறன் பேச்சை தொடர்ந்தான். உங்கள் முறைப்படி உடலை புதைப்பதுதானே வழக்கம்? மகனே, நான் தான் உடல் எரிக்கப்பட வேண்டும் என விரும்பினேன். என்னை எதிர்த்தார்கள். நான் முடிவில் பிடிவாதமாக இருந்தேன். இந்த நிலம் முற்று முழுதாக தாவரங்களுக்கு சொந்தமானது. எமது ஆக்கிரமிப்புக்கு அளவு இருக்க வேண்டும். தாவரங்களின் நிலத்தில் ஒரு சிறு பகுதியை நாம் காலாகாலத்துக்கும் எடுத்துக்கொள்வது எந்த வகையில் நியாயம்? மூதாட்டியின் தெளிவான பேச்சு மாறனின் சிந்தனை தளத்தை தொட்டிருக்க வேண்டும். அமைதியாக இருந்தான். மூதாட்டி தொடர்ந்தாள். ஹென்ரிஸ் இந்த பூமிக்குள் நான் சந்தித்த மிகச்சிறந்த மனிதர்.
நான் அவரை மட்டுமே சுற்றி பின்னி படர்ந்திருந்தேன். அதுவே என்னையும் என் வாழ்க்கையையும் பேரழகாக்கியது. மகனே, உனக்கு தெரியுமா, எங்கள் சமூகத்தில் மனமுறிவுகளும் மறுமணங்களும் அதிகம். எமது 50 ஆண்டு கால மணவாழ்வில் இது பற்றி ஒரு கணமேனும் நாம் சிந்தித்ததில்லை. இதனால் எம்மினத்து பெண்கள் பலருக்கும் என் மீது பொறாமை. ஒரே கணவரோடு 50 ஆண்டு காலமா வாழ்க்கை அலுப்பு தட்டவில்லையா என்றெல்லாம் கேட்பார்கள். ஹென்ரீஸ் என் வாழ்வின் முழுமை. அதை உணரும் தெளிவு அவர்களுக்கு இல்லை. அவர் குரலில் ஒரு பெருமை உணர்வு தொனித்தது. சற்று அமைதியாக இருந்த மூதாட்டி மணிமாறனை பார்த்து, மகனே, நீ இந்தியனா என்று கேட்டார். இந்தியாவுக்கு அருகில் இலங்கையைச் சேர்ந்தவன், தமிழன். ஓ, நான் அறிந்திருக்கின்றேன். டொரண்டோ நகரில் உயர் தெருவை மறித்து போராடிய இனம்தானே? உங்கள் போராட்டம் முடிந்து விட்டதா? இப்போது போராட்டம் இல்லை. ஆனால் போராட முற்பட்டதற்கான காரணங்கள் அப்படியே உள்ளன. சரி, அது கிடக்கட்டும். உங்கள் பிள்ளைகள் எங்கே? மீண்டும் புன்முறுவலோடு இயல்பு நிலைக்கு திரும்பினார் மூதாட்டி. இருவருமே நல்ல பிள்ளைகள். பாலூட்டியது மட்டும்தான் நான். ஹென்ரிஸ் அவர்களை அற்புதமாக வளர்த்தார். இந்த கனடாவுக்குள் தான் ஆளுக்கு ஒரு திசையில் வாழ்கிறார்கள். அவ்வப்போது வருவார்கள். அது சரி மகனே, உனக்கு திருமணமாகிவிட்டதா? இன்னும் இல்லை. காதல் செய். அக்காதலை மட்டுமே இறுதி வரை காதலி. ஹென்ரிஸை போல் காதல் செய். இதை கூறும்போது மூதாட்டி சற்று உணர்வு வயப்பட்டவராக தெரிந்தார். மணிமாறன் பேச்சை மாற்ற, தனியாகவா இருக்கின்றீர்கள் என்றான். முன்பே சொன்னேன், நான் தனியாக இல்லை. என்னோடு ஹென்ரிஸ் வாழ்கிறார். நான் எப்போதும் தனியாக இருந்ததில்லை. என்னால் இருக்கவும் முடியாது. வீட்டில் நான் ஹென்ரிசுடனும் கடவுளுடனும் பேசிக் கொண்டிருப்பேன். கோடை காலங்களில் பூங்காக்களுக்கு சென்று மரங்களோடு பேசுவேன். இப்போது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். சற்றே சிரித்தபடி, எனக்கு மரங்களின் மொழியும் தெரியும் என்றார். மகனே, செடி மரங்களோடு பழகும் வாய்ப்பு ஒரு வரம் என்று நினைத்துக்கொள். கை கால் வாய் இல்லை என்றாலும் அவற்றுக்கு உன்னை புரிந்து கொள்ளும் சக்தி உண்டு. நீயும் அவற்றை புரிந்து கொள்ள முயற்சி செய். சரி, உன் பணி நேரத்தை நான் பழுதாக்க கூடாது. போ, கடமைகளை செய். செடிகளும் மரங்களும் உன்னை தேடக்கூடும். மூதாட்டி கைப்பையை தோளில் மாட்டிக்கொண்டு காலணிகளை கையில் எடுத்துக்கொண்டார்.
புற்றரியை தாண்டி நடைபாதையை அடைந்தவுடன் காலணிகளை அணிந்து கொண்டு நடக்க முற்பட்டார். மூதாட்டியை நெருங்கிய மாறன் ஏதோ கேட்க முற்பட, மகனே, இத்தனை நாளும் எப்படி இங்கிருந்து சென்றேனோ அப்படியே இன்றும் சென்று விடுவேன். புதிதாக என் மீது அக்கறை செலுத்த ஆரம்பிக்காதே. நாளை இங்கே வரும்போது நீ எங்கே தேடினாலும் நான் எங்கே என்று நீ தேடினாலும் இருவருக்குமே அது சுமையாகிவிடும். அம்மா, உங்கள் பெயர்? இந்த பூங்காவில் தானே வேலை செய்கின்றாய்? ஒரு நாள் தெரிந்து கொள்வாய். மூதாட்டி நடையில் தளர்ச்சி தெரியவில்லை. மூதாட்டியின் கதையில் புதுமையொன்றும் இல்லை. எனினும் வெள்ளை இனத்தவரிடையே காதலை போற்றும் உறவுகளும் இருக்கின்றன என்பது மாறனுக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. அதற்கு பிறகு அந்த கோடை காலத்தில் மணிமாறன் மூதாட்டியை காணவில்லை. அவன் பூங்காவின் வேறு பணிகளுக்கு மாற்றப்பட்டிருந்தமையும் அதற்கு காரணம். ஆண்டொன்று ஓடிய பின் மீண்டும் வசந்த காலத்தில் மணிமாறன் பூங்காவில் பணியை தொடங்கியிருந்தான். மரங்களின் அடிப்பகுதியை தூய்மைப்படுத்தி மழைநீர் தேங்கும் அளவுக்கு செப்பனிடுவது அவன் பணி. அவ்வாறாக ஒரு மரத்தின் அடிப்பகுதியை செப்பனிடும் போது அந்த மரத்தின் கீழ் பொறிக்கப்பட்டிருந்த பட்டயம் ஒன்று கவனத்தை ஈர்த்தது. ஜேம்ஸ் ஹென்ரிஸ் நினைவாக நடப்பட்ட மரம் என்றும் அது 2002ஆம் ஆண்டு மே மாதம் நடப்பட்டதாகவும் அதில் எழுதியிருந்தது. மணிமாறனுக்கு ஒரு நொடியில் எல்லாமே விளங்கியது. சட்டென திரும்பி அந்த மரத்தின் கீழிருந்த இருக்கையை பார்த்தான். அதே இருக்கை. உடல் சற்று படபடக்கவே அதில் சிறிது நேரம் அமர்ந்தான். மூதாட்டி அவன் எண்ணத்தில் பேருரு கொண்டெழுந்தாள். அவன் நினைவில் ஏதோ பொறி தட்டியவனாக சட்டென எழுந்து அருகே புதிதாக நடப்பட்டிருந்த ஒரு சிறிய மரத்தை நோக்கி ஓடினான். அதில் மார்டினோ ஹென்ரிஸ் நினைவாக நடப்பட்ட மரம் என்றும் 2022 செப்டம்பரில் நடப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. மார்டினோ ஹென்ரிஸ். இனி இது மணிமாறனால் மறக்கப்பட முடியாத பெயர். நன்றி.